சேதுபதி ராமனாரா ராமனாரா ராமனாராம் ராமனாரா.
சேதுபதி ராமனா ராமநாடா ராமநாடா ராமநாடா.
சேதுபதி பெற்றெடுத்த சேதுபதி பெற்றெடுத்த சேதுபதி தேர்வு பெற்ற செல்ல மகவெள்ளச்சாமி வாழைய வாழையா வாழையா.
சேதுபதி பெற்றெடுத்த சேதுபதி பெற்றெடுத்த செல்ல மகன் வெள்ளச்சாமி சாமி வணக்கம் சொல்லி வாரனையா வாரனையா வாரனையா.
ஆட்டத்தில சிறந்தவனா ஆட்டத்தில சிறந்தவனா வேட்டகிற வீரர்களான் பெத்தத்தி கள்ளர் மகவெள்ளச்சாமி சபைபாதம் எழுந்துகின்ற சுபமுன்ய வாழையா வாழையா வாழையா.
ஆட்டத்தில சிறந்தவனா ஆட்டத்தில சிறந்தவனா வேட்டையில விருப்பம் கொண்டு சபை வணக்கம் சொல்லு கள்ளர் மகன் வாரநட வாரநடா வாரநடா.
வடக்கு வாசலிலே காட்சி தருவா வெள்ள குதிரையேறி நீதி வருவா.
வடக்கு வாசல் காட்சி தருவா வெள்ளக்குதிரை பவனி வருவார். வடக்கு வாசலில் காட்சி தருவா வெள்ளக்குதிரை பவனி வருவார்.
வடக்கு வாசலிலே காட்சி தருவா வெள்ள குதிரையேறி நீதி வருவா.
வடக்கு வாசலில் காட்சி தருவா வெள்ளக்குதிரை பவனி வருவார்.
வேண்டுவோர்க்கு வேண்டுவாரம் இவர் தருவார், வேண்டுவோர்க்கு வேண்டுவாரம் இவர் தருவார், திருவேற்காட்டு கருமாரி காட்சி தருவார்.
காட்சி தருமாறு காட்சி தருவார்.
அம்மா கருமாரியம்மா அருள்தரும் சூரியம்மா. வடக்கு வாசலிலே காட்சி தருவார், குதிரையேறி வருவார்.
கிழக்கு வாசலில் காட்சி தருவார். வெள்ளக்குதிரையை வருவார்.
ஆட்டமாடி வந்திருவாய் ஏற்காரே மாரியம்மா.
ஆட்டமாடி
ஆபத்திலே துணை புரி அங்காரே திரிசூலியம்மா தாயை மாரியம்மா நாகமாக மாறிடுவார். நம்பினார்க்கு துணை புரி வழிவழியை தந்திடுவார்.
அம்மா அம்மா கருமாரியம்மா,
அருள்தரும் திரிசூலியம்மா,
அம்மா அம்மா கருமாரியம்மா,
அருள்தரும் திரிசூலியம்மா.
கிழக்கு வாசலில் காட்சி தருவார்.
வெள்ளக்குதிரை வருவார். அகில உலகையும் ஆள்பவரே அருள் மிகுந்த காரியே.
அகில உலகையும் ஆள்பவரே அருள் மிகுந்த பத்திரகாளி.
கருணை உள்ளம் கொண்டே எங்கள் அருளை மாறாடி தாயே. புன்னகையில் தந்தானே புண்ணியங்கள் கோடி
ஓ பொன்னாகி வந்தாலே புண்ணியங்கள் கோடி.
பூவார காரியம்மா வர வேண்டும் நீ.
பூவாறு சாமி அம்மா வர வேண்டும் நீயே.
வெள்ளி செவ்வாய் உன்னை வேண்டுகின்ற பக்தருக்கு நல்லதாரும்.
நல்ல
ஆடி மாசம் மணக்க திருநாள, ஆடி மாசம் மணக்க திருநாள, அம்மா அது உனக்கு பெருநாளா.
ஆடி மாசம் உனக்கு திருநாளா, அது உனக்கு பெருநாளா.
சிகப்பு திரையிலே காத்திரோ சிங்கத்தில் மீதிலே பணி வருவார். கிழக்கு வாசலிலே காத்திரோ வெள்ளக்குதிரையே இனி வருவார். அப்பா அப்பா, ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு வந்திருக்கிறேன்.
அப்பா ஆமா சாமி.
அது மட்டும் இல்லாம என்னைக்கு சேராத ஆளு இன்னைக்கு சேர்ந்து வந்திருக்கிறேன்.
ஆமா உண்மைதான்.
கூடாம கூடி வந்திருந்தாலும் அருமையான ஒரு கூட்டம், பெருமையான ஒரு இடம். எங்க போன அடிச்சா தூங்கிடுறீங்களடா சண்டாளுங்க.
தண்ணியை போட்டு தூங்கிடுறேன்.
வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அம்மா இந்த இடையில படுத்துருக்கோல எந்திரிக்கம்மா, எழுந்திரிச்சு உட்காருங்க.
எந்திரிங்கம்மா.
இவ்வளவு கூட்டம் இருந்து நிறைய பேர் தூங்குறாங்களே, தூங்க விட்டுட்டீங்களா?
தூங்கப்படாது தூங்கப்படாது.
ஆமா, அதானே பார்த்தேன், நான் தாயா தூங்கிட்டேன் வந்ததிலிருந்து. அதன் முறையாக இந்த ஒரு நாடகத்திற்கு எங்களையெல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்து வரவேற்ற அன்பு உள்ளங்கள் விழா கமிட்டியார்கள் அத்தனை பேருக்கு முதற்க நன்றி. அதன் பிறகு எப்படிப்பட்ட ஒரு நடிகராக இருந்தாலும் பேர் வாங்குறது ரெண்டு பேர் கையில் இருக்குது. ஓம் ஸ்ரீராம் பொறுமையாக இருக்கும் ஒளி ஒளிமைப்பு மிகவும் சிறப்பான ஒரு சாதனம்.
ஓம் ஸ்ரீ.
நாடகத்தில் வர்றீங்க எங்கே? அருமையான ஒளி ஒளியமைப்பு சாதனம். அதற்கிணையாக நான் என்றும் வணங்கக்கூடிய என் தந்தை தாய் தந்தையான பக்க மேலங்களுக்கு வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கப்பா, நல்லா இருக்க போய் தான் வந்திருக்கிறோம்.
நாளைக்கு சிக்கா கிடந்தா வர முடியுமா நாடகத்துக்கு?
வர முடியுமா?
என்ன அட்டப்பா இளைஞர் கூட்டம் மேடையை ஒட்டி இருந்து இன்னைக்கு தாயா பாக்குறேன்.
ஆமா.
நேற்று போன ஊர்ல நல்லா கூட்டத்தேன். என்ன முன்னாடி இருந்து 50 பேர் தூங்கிட்டாங்க படுத்து, நம்ம வாட்டில் அனாதையா கத்திட்டு கிடந்தோம்.
அசதி.
என்னையா சரி இருந்தாலும் போகலாம்.
ஆமா
ஆத்தனுடைய திருவடிவாள் அத்தா பத்திரகாளி அம்மா துணை இருக்க வேண்டும், நீதிக்கு முன் இருக்க வேண்டும், நாடு செழிக்க நல்ல மழை பொழிய.
ஆமா ஆமா.
இங்கிட்ட தான் பெய்யல வரையில காலையில பாடிடுவோமா?
அது காலையில பாடிடுவோம்.
சரி அங்க வேணாம் ஐயா.
ஆமா, இப்ப பாடின மழை வந்துடும்.
அதனால ஆத்தாளுடைய வணங்கி விட்டு கதைக்கு போகலாம்.
எப்படி எப்படி?
கருணைய தோரணம் அருளை மாறி தருகிறாள். கருணா ஒருவெடுத்து கருமாரி வருகிறாள். மகிழகிலே முண்டக கன்னியம்மா மாங்காடு கனிவாடும் காமாட்சி அம்மா அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி. அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
கருணை உள்ளத்தோடு தம்மா அருளை மாறி பொறுகிறார். வாக ஒருவர் மாறி வருகிறார்.
மகிழகிலே முண்டக கன்னியம்மா அங்காறு கனிவாடும் காமாட்சி அம்மா அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
மகமாயி மாதாயே கருமாரி.
கருணமுகிய தோடுதம்மா அருளை மாறி தருகிறார். கருணாவேறு கருமாரி வருகிறார். உன்னல்ல காரியம்மா புகழ் தேவியம்மா
அம்மா
உன்னல்ல காரியம்மா புகழ தேவியம்மா எங்க வள இருந்தவளே எங்க வந்து மாரியம்மா அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
அகிலாண்டேஸ்வரி மகமாயி மாதாயே கருமாரி.
கருணைக்குரிய தோரணம்மா அருளை மாறி தருகிறார். கருணாகோர் கருமாரி வருகிறார்.
திருச்சட்டை கேள்வி வந்த திருமுகத்தை காணுகிற மாவிளக்கு ஏற்றி வந்த மனமோடு வேண்டுகின்றார்.
ஆத்தா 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 ஆத்தா
திருச்சட்டை ஏற்றி வந்த திருமுகத்தை காணுகிற மாவிளக்கு ஏற்றி வந்த மனமோடு வேண்டுகின்றார். தொட்டி கட்டி போட்டி எங்கே குழந்தை வரம் கேட்கின்றார். தொட்டி கட்டி போட்டி எங்கே குழந்தை வரம் கேட்கின்றார். தொட்டிலே குழந்தையாக கருமாரி பமழுகிறார்.
அகிலாண்டேஸ்வரி மகமாயே,
அம்மா தாயே கருமாரி,
அகிலாண்டேஸ்வரி மகமாயே,
அம்மா தாயே கருமாரி,
கருணை உள்ள தோடுதமா அருளை வாலி புரிகிறார்.
கருணாக ஒருவருக்கு கருமாரி வருகிறார். அகிலகிலே வந்தவர் கன்னியம்மா
காமாட்சியம்மா
அகிலாண்டேஸ்வரி மகமாயி, அம்மா தாயே கருமாரி,
அகிலாண்டேஸ்வரி மகமாயே.
அம்மா தாயே கருமாரி. பிறன்பு சார்ந்த பெரியோர்களே, பெரு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எனதருமை தாய்மார்களே, நாடு போற்றும் நல்லவர்களை, ஊர் போற்றும் உத்தமர்களே, பள்ளி மாணவ செல்வங்களை, விழா கமிட்டியார்களே, பெண்மொன்று நாடகங்களார் ரசிக பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கு என்னுடைய சார்பாக, எங்களது கலைத்திருமணி சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தார் கொண்டு இந்த வெள்ளச்சாமி என்பது கதாபாத்திரம் என்பதனை துவங்குகின்றேன். சபையில் ஒரு சிறியவர் பெரியோர் வந்தவர்களுக்கு அத்தனை பேருக்கும் நன்றி நன்றி கலந்த வணக்கம் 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 வணக்கம். அப்பவே வாத்தியார் சொல்லியிருக்கிறார், தொழிலுக்கு போறது முக்கியம் இல்லடா, போறதுக்கு முன்னாடி சுதியோட போகணும்னு.
என்ன சொன்னாரு? சுதியோட வா. சுதிதான் சுதிதான்.
இல்ல, இது வேற சுதியா.
6 மணி சுதியா?
அதனால முத்தொழிலுக்கு பிறந்தவனே மூத்த கடவுளை அந்த விநாயகப் பெருமானை வணங்க வேண்டும்.
ஆமா ஆமா, கண்டிப்பா.
அதற்கு சுதி போடணுமா இல்லையா ஐயா? பிள்ளையார் சுதி போடுவது நமக்கு முக்கியம். ஆகையால ஆற்றங்கரையில் அரச மரத்திலையும் விளக்கு முகநோக்கி வீற்றிருக்கக்கூடிய அந்த விநாயகப் பெருமானை வினதிற்கு விநாயகா கற்பக விநாயகா அத்துக்கு முன்னிற்க வேண்டும்.
ஆமா.
சுதிப்ப போடுவோமா? முந்தி முந்தி விநாயகரே, முப்பத்து முக்கோடி தேவனே, பிள்ளையார் பட்டியல் விநாயகா,
விநாயகா
உடன்முறையில் வாழ்ந்து வரும் என்னாய முத்தாரம்மா,
முத்தாரம்மா,
எனக்கு பாட்டெடுத்த தரம் என்னாய வச்சையம்மா,
பச்சையம்மா,
நான் வேற நேரத்தை கொடும் என்னாய ஒத்தாரியம்மா, அடி உன்னை எண்ணி பாமரன்னா பாமரன்னா இன்னைக்கு ஆட்டா ஆட வந்த ஆட வந்தே பார்தியே பார்க்கணும்,
பாக்கி வச்சன மாச்சரோ பார்வதிய பாக்குறோம்.
கூட வந்து சிறந்த கட்டா ஒரு வத்துக்குமா இந்த மாமனுக்கு சமத்திரமா ஆக்கப்பட்டு சேரவும் வந்திடுமா.
பாக்கி வச்சன மாச்சரோ பார்வதிய பாக்குறோம்.
பாக்கு சமத்த போறதும் நாகதள பார்க்கணும். கூட்டமும் ஆட்டத்திலமையங்கோ கூட்டமும்
நான் ஏழாம கொடுத்தவனே எதிர்த்திருக்கே யாரும் இல்லையடி.
நூறு சமய
நான் ஒரு சமயம் மாற்றி வந்தவனே எதிர்த்திருக்கே யாரும் இல்லையடி. பார்வதிய பார்க்கணும், நாளைக்கிழமை பார்க்கணும்.
சொல்லி வரம் கொடுத்தாரே.
அந்த பேசியம்மா மனசு வச்சாரு,
அட ஊருலோகம் பேச வச்சாரே, உள்ள வர வச்சாரே.
ஒரு சமயம் வச்சாரு, உயிர் உள்ள வர பாடு வச்சாரு. பார்வதிய பார்க்கணும், நாளைக்கிழமை பார்க்கணும்.
வந்து சிறந்த கட்டா ஒரு மாமனுக்கு சமத்திரமா அருமை தாயார் கமலகேஷ் குடும்பத்தை சார்பாக 101 செல்வங்களை அன்பளிப்பாக வாரி வழங்கி பெருமை சேர்த்த அருமை தாய்வார்களுக்கு குடும்பத்தார்களுக்கு நன்றி. நன்றி கடந்த வணக்கம்.
வனிதா பானுமதி ரசிகா ஆமா, வேணாமா 30 ரூபாய் கொடுத்து 30 பேர் சொல்ற.
ஐயா லிஸ்ட் நிறைய போகுது. வனிதா பானுமதி ரசிகா.